திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார். ராகுவோட சேரப்போகிறார். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது, ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது. இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி. இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார். எந்தெந்த ஆறு ராசியை பிடிக்கிறார்னு பாருங்க. மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனத்தை பிடிக்கிறார். விடக்கூடிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம். இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது. உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இந்த பிறவியில உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ, என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார். அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை உளிய வச்சு உடைச்சு அதற்கப்புறம் தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம். அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லதை கொடுக்க போறார். சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு. கெடுத்துதான் மறுபடி கொடுப்பார். எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரிதான் கொண்டு போவார். அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும். சொத்துக்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார். அது நிரந்தரமாக இருக்கும். சனி கொடுக்க யார் தடுப்பார்? அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசியில இத்தனை நாளா அர்த்தாஷ்டம சனியா உட்காந்துட்டு இருந்தார். வீடுனால பிரச்சனை, சொந்த பந்தத்தினால பிரச்சனை, ஒரு வீடு மாத்தணும், ஒரு வீடை வித்தோம், இட இடத்த வித்தோம், அல்லது வந்து வண்டி வாகனத்தை மாற்றணும், வண்டினால நிறைய செலவு, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, ஊர்பட்ட விரயங்கள் ஆகி போச்சு, பயணத்துல நிம்மதி இல்லை, மனசே நிம்மதி இல்லைங்க. எங்கதான் நிம்மதி இருக்கும்? அம்மானால பிரச்சனை, அல்லது அம்மாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், தாயை இழந்தவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க விருச்சிக ராசியில். இப்போ இதெல்லாமே வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது செஞ்ச ஒரு விஷயங்கள். இப்போ அவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போறார். ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்னா அதைத்தான் பண்ணுவார். அப்போ அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போறார் அடுத்தது. அப்போ அஞ்சாம் இடத்துக்கு போறப்ப என்ன செய்வார்? அப்போ உங்களை வந்து மொத்தமா டோட்டலா அர்த்தாஷ்டம சனி அவருடைய பார்வையிலிருந்து விலகிட்டீங்க. ஓரளவுக்கு நற்பலன்களை நிச்சயமாக கொடுப்பார், ஒரு செல்வத்தை கொடுப்பார். அதே போல குடும்ப ஒற்றுமை, குலதெய்வ வழிபாடுகள், கோவில் கட்டுமான பணிகள், குழந்தைகள்னால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அவர்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். உங்களை பத்தி நிறைய கெட்ட பெயர்லாம் வந்திருக்கும் ஃபர்ஸ்ட். இப்ப அந்த கெட்ட பெயரெல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர், உங்களை யாரெல்லாம் தப்பா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கொடுத்துருவார். இது வந்து இயற்கையாகவே உங்க ஜாதகத்துல என்ன திசை என்ன புத்தி இதெல்லாமே நம்ம கணக்கு போடல, இயற்கையாகவே இந்த பலன் நிச்சயமா நடக்கும். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கண்ணீர் விட வச்சாங்களோ, ஏன்னா நிறைய இந்த மாதிரி நான் சொத்து பிரச்சனையும் நிறைய நடந்து, வீடு பிரச்சனை, நில பிரச்சனை நடந்து உங்களுக்கு சரியா கிடைக்காம போயிருக்கலாம், இதெல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கணும் விருச்சிகத்துக்கு. அப்போ இதெல்லாமே விலகி ஓரளவு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இப்ப இருக்குது. அப்ப சனி அஞ்சுல வரும்பொழுது என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு ரீதியா ஒரு மந்த நிலையை கொடுப்பார். கொஞ்சம் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அதே போல பெரிய அளவுக்கு ப்ராப்ளமா நம்ம எடுத்துக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ள மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள நீங்களே பேசி பிரச்சனையை முடிச்சிட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை. மூணாவது நபர் வந்து பஞ்சாயத்து பண்ணுனாங்கன்னா பிரச்சனைகளை வரும், பிரச்சனைகளை கொடுப்பார், அவங்க மூலமா பிரச்சனை. அப்போ மற்ற நபர்கள் மூலமாக, உங்க குடும்ப ரீதியாக யாருக்கும் வராது, மற்ற நபர்கள் மூலமாக, உங்க சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மூலமாகத்தான் இந்த அஞ்சுல சனி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத அமைப்பு. இது அனுபவ ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்தது பாருங்க, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பாத்துக்கோங்க. இப்ப பாருங்க, அங்க செவ்வாய் இருக்கார். ஃபர்ஸ்ட் செவ்வாய் ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதி. அவர் அங்க போய் இருந்ததுன்னா பெயர், புகழ், மதிப்பு, கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் இதெல்லாமே இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய பெயர் புகழ் குறையும். யாருக்கு என்ன செஞ்சீங்களோ ஒரு நல்லது அப்படிங்கிறது வாயை திறந்து சொல்லவே மாட்டாங்க. செஞ்சுட்டு ஆஹ் வாங்கிக்குவாங்களே தவிர திருப்பி உங்களுக்கு அந்த நல்ல பெயரோ அதற்குண்டான ஊதியமோ எதுவுமே கிடைக்காது. அவமானப்படுத்தாம இருந்தாங்கன்னா சரி அப்படின்ட்டு வந்துருங்க. அப்போ அவரே செவ்வாய் வந்து இந்த ஆறு கட்டத்துக்குள்ள இருக்கும் பொழுது பெயரோ புகழோ கெட்டாலும் பரவாயில்ல, நோய் இல்லாம தப்பிச்சுக்கோங்க. நோயோ வம்பு வழக்குகளோ கடனோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். ஆறாம் இடங்கிறது வேலையாட்கள்னு சொல்றோம். அப்ப வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை, உங்களுடைய ஆஹ் தொழிலாளர்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, உங்களுடைய முதலாளிகள் மூலமாக பிரச்சனை, ஏதாவது ஒரு வழியில நிம்மதி இல்லை வேலையில அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருவார். இப்ப வந்து ஒருத்தர் அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்க, ஆறாம் இடங்கிறது அரசு வேலை, ஆஹ் தேர்வு எழுதுறது, அரசு தேர்வு எழுதுறது ஆறாம் இடம். அப்போ எதிர்பார்த்த மார்க் கிடைக்காது, எதிர்பார்த்த வேலை கிடைக்காது, ஏனோ தானோட்டு ஒரு வேலையை அமைச்சு கொண்டு போறது, இதெல்லாமே பண்ணிடுவார். அப்ப இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ள செவ்வாய் இருந்தா. அடுத்தது குரு. இந்த குரு இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தா பணம் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பா பிரச்சனை வரும். யாருக்கு பணம் கொடுத்தீங்கன்னாலும் திரும்ப வராது. தொழில் ரீதியாக தொழில நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னாலும் கொஞ்சம் கவனமா இருங்க.
அப்ப குழந்தைகள்னால அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள்னு சொல்றோம். அப்ப குழந்தைகள்னால ஒரு பிரச்சனைகள், குழந்தைகள்னால கொஞ்சம் மனக்கசப்புகள், குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் பிரச்சனைகள் கை வைக்கிறது, இதெல்லாமே குரு இந்த ஆறு கட்டத்துல இருந்தா செய்வார். ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. பேச்சால பிரச்சனை, குடும்பத்துல பேசி பேசி பெரிய பிரச்சனை பண்ணாம இருந்தீங்கன்னா சரி, குரு இதுக்குள்ள இருந்தா. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் இந்த ஆறு ராசி கூட்டத்துல எங்க இருந்தாலும் உங்க ஜாதகத்துல பரவாயில்ல, ஒரு இடமாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ ஒரு தொழில் மாற்றமோ நிச்சயமாக கிடைக்கும். ஒரு ஆண் வாரிசு கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, இவர் என்ன பண்ணுவாருன்னா வீடோ சொத்துக்களோ ஏதாவது இருந்ததுன்னா ஒரு வம்பு வழக்குக்கு அப்புறம் பிரச்சனைகளை மறுபடி தீர்த்து கொடுப்பார். உங்க கூட பிறந்தவங்களை இந்த காலகட்டங்களில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா மூணாம் இடங்கிறது உங்க இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மூணாம் இடங்கிறது மாமனாரை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால மாமனார் மூலியமாகவும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது மாமனார் சொத்துக்கள் பிரச்சனை, அல்லது மாமனாருக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதுலயே கொஞ்சம் கவனமா இருங்க. தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து இந்த ஆறு ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பொண்ணு பார்த்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா பார்த்து ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர் நண்பர்கள் எல்லாமே கொஞ்சம் எதிர்ப்புகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதுல கொஞ்சம் மனக்கசப்புகள், பிரிவினைகள், பயணங்கள்னால நிறைய இழப்புகள், விரயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ப தீர்த்த யாத்திரை, கோவில் வழிபாடுகள், ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே நிறைய இருக்கு. கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆஹ் தீயதையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும். ஏன்னா எட்டு பதினொன்றாம் அதிபதி அவர். ஆஹ் எட்டுங்கிறது உங்களுக்கு திடீர் பண இழப்புகள், திடீர் மரியாதைகள், திடீர் அவமானங்கள் இதெல்லாமே கொடுத்தாலும் பதினொன்றாம் இடங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு லாபத்தையும் கொடுப்பார். இருப்பினும் அந்த லாபம் வரக்கூடிய வழி நல்ல வழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சுல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அப்ப அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ள போகும் பொழுது மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க டாக்குமெண்ட், ஆஹ் உங்களுடைய அடையாளங்கள் இதுல எல்லாமே கொஞ்சம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இது போல விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதெல்லாமே ஏதாவது தொலைஞ்சு போறதோ அல்லது காணாம போறதோ அதுல ஏதாவது மிஸ்டேக் ஆகி அதுக்கு ஏதாவது ஒரு அலைச்சல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளோ இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. அடுத்து சூரியன். சூரியன் பாருங்க, உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானத்தை இயக்கக்கூடிய கிரகம், இதெல்லாமே பத்துக்கு வந்துரும். அப்போ அந்த பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமா உங்களுக்கு தொழில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், தொழிலை நம்பி பெரியதாக இறங்க வேண்டாம். என்ன இருக்குதோ அதை வந்து கரெக்டா நீங்க கொண்டு போயிட்டீங்கனாலே பரவாயில்ல. அல்லது நான் இன்னொரு பிசினஸ் பண்றேன், இன்னொரு தொழில் பண்றேன், பார்ட்னர் போட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படிலாம் பண்ணினீங்கன்னா இந்த சூரியன் இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது. பண்ணினா நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல ஏதாவது ஒரு கர்மால கலந்துக்க வேண்டியது, ரொம்ப நெருங்கின உறவுல ஏதாவது கர்மா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. ஸோ இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது உண்மை.
அடுத்து பாருங்க, இப்ப நம்ம இதெல்லாமே இந்த கட்டத்துல இதெல்லாம் இருந்தாலும் நம்ம சொல்லியாச்சு. அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மக்கள் கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு. ஆஹ் சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, நல்ல பல வாய்ப்புகள், நிறைய ஸ்டேஜ் ஏற வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பாங்க. விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அஞ்சுல சனி இருந்து அங்க ராகு இருக்கும்பொழுது பூச்சி சார்ந்தது ஏதாவது ஒரு இழப்புகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் விவசாயிகள் தாராளமாக விளைச்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு மாணவர்கள் மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்துங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இருப்பினும் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு ஞாபக சக்தி இதெல்லாமே கொடுப்பார். அஞ்சுல சனி இருந்தால் கொஞ்சம் மந்த குணங்களும் உண்டுன்னு இருக்கு. ஸோ அதுலேயே கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா அந்த மந்த குணம் நிச்சயமாக குறையும். இதெல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி பொடி ஜாதகத்துல மாறலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.